காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது விறன்மிண்ட நாயனாரினுடைய வரலாறு. வீரமிக்க விறன்மிண்ட நாயனார், இது சரியாக பொருந்தும். ஏன் பார்க்கலாம். சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்ட தொகையை பாட காரணமாக இருந்த நாயனார். அவர் எங்கே பிறந்தார்? சேர நாட்டில் பிறந்தவர். திருச்செங்கொன்றூர் என்ற ஊர். அந்த ஊரில் சிவன் மீது அக் பக்தியும் அன்பும் கொண்ட அடியார். என்ன செஞ்சார்? சுந்தரரும் விறன்மிண்ட நாயனாரும் சமகாலத்தவர்கள். அவர் பெரிய செல்வந்தர் விறன்மிண்டர். நிறைய நிலபுலன்கள் இருந்தது. அவருக்கு வேண்டியதெல்லாம் கழனியில் அற்புதமாக விளைஞ்சது. அதை வச்சுக்கிட்டு அவர் சிவனடியார்களுக்கு அன்னதானம் பண்ணுறது, அவர்களுக்கு வேண்டிய பணிவிடை செய்வது, அவர்கள் கேட்பதெல்லாம் தானமாக கொடுப்பது, இது மாதிரி சேவைகள் செஞ்சுட்டு வந்தார். இந்த திருத்தொண்டினை சிறப்பாக செஞ்சுட்டு வந்தார். அவர் இருக்கிறது சேரநாடு. பல சிவத்தலங்களுக்கு யாத்திரை செல்லக்கூடியவர். அதில் அவருக்கு ஆர்வம் நிறைய. ஒவ்வொரு ஸ்தலமாக போயிட்டு சிவனை வழிபடுவார். அது அவருக்கு மனசுக்கு விருப்பமானதாக இருந்தது. சேர நாட்டில் இருக்கிற ஸ்தலத்தெல்லாம் தரிசனம் பண்ணிட்ட பிறகு சோழ நாட்டுக்கு போகலான்னு அவர் முடிவு பண்ணார். சரி, கிளம்பிட்டார். நடராஜருக்கு ஐந்து நடனத்தலங்கள் உண்டு. அதில் திருவாரூருக்கு மிகப்பெரிய பெருமை உண்டு. அந்த திருவாரூருக்கு அவர் வந்தார். வந்துட்டு சத்திரத்தில் நல்லா சாப்பிட்டுட்டு சிவன் அடியார்களோட சிவனை பற்றி அவருடைய பெருமைகளை பற்றி பேசிக்கிட்டு அமர்ந்திருக்கார். தேவாசிரிய மண்டபத்தில், கோவிலுக்கு முகப்பாக இருக்கும் அந்த மண்டபம். அங்கே உக்காந்துக்கிட்டு அவர் அடியாரோட பேசிக்கிட்டு இருந்தார். அடியார்கள் மேலே அவருக்கு மிகுந்த அன்பு. அடியார்களை வணங்கி விட்டு தான் அவர் சிவனையே வணங்குவார். அவருடைய மனசு என்ன சொல்லுதுன்னாக்கா, சிவனடியார்களை வணங்குறது தான் முறை, முதல் வணக்கம் அவங்களுக்கு தான் உரியது, அடுத்தது தான் சிவனையே நாம் கும்பிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வச்சுட்டு இருந்தார். சுந்தரமூர்த்தி நாயனார் பல ஸ்தலங்களுக்கு போவார். அங்கே இருக்கிற இறைவனை புகழ்ந்து பாடுவார், ஒரு பதிகம் பாடுவார். இது அவருடைய வாடிக்கையான ஒரு நிகழ்ச்சி. இதை அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தார். ஒவ்வொரு ஊராக போகும்போது திருவாரூரை பார்க்கணும்னு அவருக்கு ஆசை வந்தது சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு.
அவர் வந்தார். வந்துட்டு நேராக திருவாரூர் தியாகேச பெருமானை வணங்கலாம்னு உள்ளே போனார். முகப்பு மண்டபத்தில் சிவன் அடியார்களோடு விறன்மிண்ட நாயனாரும் அமர்ந்திருந்தார். அவர் ரொம்ப எதிர்பார்த்தார். விறன்மிண்ட நாயனார் அடியார்களுக்கு வணக்கம் சொல்லிட்டு அவர்களை விசாரணை பண்ணிட்டு நலம் விசாரிக்கிறது, அப்புறமா உள்ளே போயிட்டு திருவாரூர் தியாகேச பெருமானை வணங்குவார் சுந்தரமூர்த்தி நாயனார்னு நினச்சிக்கிட்டு இருந்தார். ஆனால் என்ன நடந்தது? சுந்தரமூர்த்தி நாயனார் வராரு. திருவாரூர் தியாகேச பெருமானை பார்க்கணுன்ற ஆவலும் அன்பும் பக்தியும் மேலிட அவர் நேராக உள்ளே போயிட்டாரு. அடியார்களை புறம் தள்ளணும்னு அவர் நினைக்கல. அவங்களுக்கு நாம ஏன் தொந்தரவு கொடுக்கணும், நேராக உள்ளே போயிட்டு சிவனை பார்க்கலாமேன்ற எண்ணத்தில் அவர் உள்ளே போயிட்டார். ஆனால் விறன்மிண்ட நாயனார் என்ன நினைச்சாரு? தெரிஞ்சே தான் நம்மளை ஒதுக்குறாரு, சிவனடியார்கள் அவமதிக்கிறாரு அப்படின்ற எண்ணம் வந்துருச்சு அவருக்கு. சரி, இப்படிப்பட்ட எண்ணம் வச்சுக்கிட்டு இருக்காரா அப்படின்னாக்கா இந்த சுந்தரமூர்த்தி நாயனாரும் புறகு சிவனும் புறகு அப்படின்னு சொல்லிட்டாரு. ரெண்டு பேரையும் புறம் தள்ளுறேன், எனக்கு தேவையில்ல, இன்னிலிருந்து நான் திருவாரூர் தியாகேச பெருமானை வணங்க மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் திருவாரூருக்கெலாம் யாரெல்லாம் போயிட்டு வராங்கன்னு நான் கேள்விப்படுறேனோ அவங்களெல்லாம் அவங்க காலை நான் வெட்டுவேன் அப்படின்னு ஒரு வீரமாக ஒரு சபதம் போட்டுடுறாரு. கோவமாக வெளியே போயிடுறாரு. பார்க்குறாரு சுந்தரமூர்த்தி நாயனார், நம்ம தெரிஞ்சு தப்பு பண்ணலையே, நம்ம அடியாரை மதிக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கலையே, சிவனை பார்க்கணுமேன்ற எண்ணத்தினால தானே நம்ம ஓடி வந்துட்டோம் பார்க்கறதுக்காக. அவருக்கு மனசு ரொம்ப வருத்தமாக போச்சுது. அப்போது அவர் கேட்குறாரு திருவாரூர் தியாகேச பெருமான் கிட்ட, எப்படியாவது அவருடைய மனசு சமாதானம் அடையணும், அவர் மனசு அமைதியாகணும், அவர் மறுபடியும் திருவாரூர் தியாகேச பெருமானை வந்து வணங்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஒரு வேண்டுகோள் வைக்கிறார் சுந்தரமூர்த்தி நாயனார். இவர் என்ன பண்றார்? விறன்மிண்ட நாயனார் திருவாரூருக்கு பக்கத்திலேயே குடியமர்றாரு. அவருடைய ஊர் திருச்செங்குன்றூர், ஆனால் அவர் இங்கே வந்து குடியமர்றார். ஏன்? திருவாரூருக்கு யாரெல்லாம் போவாங்கன்னு கேள்விப்பட்டாலும் கையில் ஒரு மழு மாதிரி வச்சுட்டு இருப்பார். அதை எடுத்து ஒரே வெட்டா வெட்டிடுவார் காலை. இந்த கால் தானே போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு. பக்கத்தில் வண்டம்பாளையம்னு ஒரு கிராமம், அந்த திருவாரூர் பக்கத்தில், அங்கேயே அவர் நிரந்தரமாக தங்கிடுறாரு. யாரும் கிட்ட போக பயப்படுறாங்க திருவாரூர் தியாகேச பெருமானை வணங்குறதுக்கு அடியார்கள்லாம். ஏன்னா இவர் தான் வந்தால் வெட்டிடுறாரே காலை, என்ன பண்ணுறது, ரொம்ப பயம் அடியார்களுக்கு. ரொம்ப நாள் இப்படியே போச்சுது. பார்த்தாரு சிவன், சரி நாம் சுந்தரமூர்த்தி நாயனாரையும் விறன்மிண்ட நாயனாரையும் இணைக்கும் பாலமாக செயல்படணும்னு முடிவு பண்ணிட்டாரு. ஒரு சிவனடியாரா வேடம் கொண்டு வராரு விறன்மிண்ட நாயனார் குடியிருக்கிற கிராமத்துக்கு வந்து நிற்கிறாரு.
இவர் விசாரிக்கிறாரு, ஐயா எங்கேருந்து வரீங்க அடியவரே அப்படின்னு. ஐயா நான் திருவாரூர் போயிட்டு வரேன்னு சொன்னது தான் தாமதம், கையில் இருக்கிற கோடரி எடுத்துக்கிட்டு ஒரே ஓட்டம் அவரை துரத்திக்கிட்டு சிவனடியாரை. என்ன தைரியம் இருந்தால் என்கிட்டே வந்து சொல்லுவேன் திருவாரூர் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டுன்னு, உன்னை விடலாமா? துரத்திக்கிட்டு ஓடுறாரு. இவரா போக்கு காண்பிக்கிறாரு சிவனடியார். விறன்மிண்டர் துரத்துறாரு மழுவை வச்சுக்கிட்டு. ஒரே ஓட்டமா இப்படியே கண்ணாமூச்சி விளையாட்டு மாதிரி ஓடி போயிட்டே இருக்காங்க. இப்படியே ஓடி ஓடி எங்கே போனார் சிவனடியார்? திருவாரூர் கிட்ட வந்துட்டாரு, எல்லை கிட்ட. அவ்வளவு நேரம் கோபத்தினுடைய ஆவேசத்துல இருந்தவர் அப்பதான் நிதானமா கவனிக்கிறாரு, எங்க வந்து நின்று இருக்கோம் அப்படின்னு. சிவனடியார் சொல்றாரு, யாரையும் நான் போக விட மாட்டேன்னு சொன்னல, நீ எங்க நிக்கிறேன்னு கொஞ்சம் பாரு அப்படின்னாரு. பார்த்தா திருவாரூர்ல நிக்கிறாரு. எங்க காலை வைக்க கூடாதுன்னு நினைச்சாரோ அங்கேயே வந்து நின்னுக்கிட்டு இருக்காரு. நாமே தப்பு பண்ணிட்டோமே, என்ன பண்ணலாம், மழுவை எடுத்து நம்ம காலையை நம்ம வெட்டிக்குவோன்னு அவர் நினைச்சிட்டாரு. நம்ம வெட்டிக்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி எடுத்து வெட்டுறதுக்கு போகும்போது சிவன் வந்து தடுக்கிறாரு. வேண்டாம் ஐயா, இவ்வளோ கோபம் வேண்டாம் உங்களுக்கு. ஏன் உங்களையும் சுந்தரமூர்த்தி நாயனாரையும் நான் இணைக்க தான் வந்திருக்கேன், அவர் மேலே அவ்வளோ கோபம் கொள்ளாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே என்ன நடந்தது? சுந்தரமூர்த்தி நாயனார் அடியார்களுக்கும் அடியேன்னு நான் பாடணுமே, அப்படி ஒரு அடி எடுத்து கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு திருவாரூர் தியாகேச பெருமான் கிட்ட நம்மளுடைய வன் தொண்டர் சுந்தரமூர்த்தி நாயனார் வேண்டுகோள் வைக்கிறாரு. சிவபெருமான் அடியெடுத்து கொடுக்குறாரு. தில்லைவாழ் அந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கு அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலேன். ஒவ்வொரு அடிக்கும் திருவாரூர் தியாகேச பெருமான நன்றியோடு நினைவு கூர்றாரு சுந்தரமூர்த்தி நாயனார். விரிபொழில்சூழ் குன்றையார் விரண்மிண்டர்க்கும் அடியேன்னு முதல் பாடல்லையே அவரை போற்றி புகழ்ந்து பாடுறாரு. சேக்கிழார் பெருமான் பெரிய புராணம் இயற்றத்துக்கு காரணமாக இருந்த திருத்தொண்ட தொகையை பாடுறதுக்கு மூல காரணமாக இருந்த விறன்மிண்ட நாயனார் எவ்வளோ பெரிய அடியார், எத்தனை பெரிய சிவபக்தர். கோபம் மேலிட்டு சிவன்கிட்டயே சவால் விடுறாரு. எத்தனை பெரிய வீரம் மிகுந்த அடியவர் அவர். நாமளும் அவருடைய பதத்தை தொழலாமே. ஏன்னா சிவபெருமான் அவருக்கு என்ன ஒரு பதவி கொடுக்குறாருன்னு கேளுங்க. சிவகணங்களுக்கு தலைவராக கூடிய பதவியை கொடுக்குறாரு, சேர்த்து வைக்கிறாரு ரெண்டு அன்பர்களையும். எத்தனை அற்புதமான வரலாறு, எத்தனை அன்பின் ஆழம் இந்த கதையில் நீங்கள் பார்க்கலாம். விறன்மிண்ட நாயனாரின் வீரத்திற்கும் அவருடைய சவாலுக்கும் அவர் தோள் கொடுக்கிறார் சிவன். அடியாரா சிவனா என்று பார்க்கும் பொழுது அடியார் தானே உயர்ந்தவர். அந்த கருத்தை அழுத்தமாக சொன்ன விறன்மிண்ட நாயனாருக்கு நாம் நன்றி கூறுவோம். சிவனடியார்களை வணங்குவோம், சைவ நெறியை போற்றுவோம். காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.